அனைவருக்கும் வணக்கம். நன்கு பசி எடுக்க என்னென்ன கீரைகளை சாப்பிடலாம் என்று இப்பொழுது பார்க்கலாம். முளைக்கீரையுடன் மிளகு, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், மஞ்சள் ஆகியவற்றை சேர்த்து கொதிக்க வைத்து சாப்பிட்டால் பசியின்மை நீங்கி நன்கு பசி உண்டாகும். கொத்தமல்லி சாறில் பெருஞ்சீரகம், ஓமம் இரண்டையும் ஊற வைத்து உலர்த்தி பொடியாக்கி தினமும் உணவுக்கு முன் இரண்டு கிராம் அளவு சாப்பிட்டு வந்தால் நன்கு பசி எடுக்கும். கை அளவு கறிவேப்பிலையை மூன்று மிளகு சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் நன்கு பசி எடுக்கும். வெங்காயத்தாளுடன் சிறிது இஞ்சி சேர்த்து அரைத்து சாப்பிட்டால் நன்கு பசி உண்டாகும். முள்ளங்கி கீரை சாறில் மிளகை ஊற வைத்து பொடியாக்கி அதிகாலையில் இரண்டு கிராம் அளவு தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தால் நன்கு பசி எடுக்கும். பிரண்டையின் இளந்தண்டை நெய் விட்டு வதக்கி சாப்பிட்டு வர நன்கு பசி எடுக்கும். தூதுவளைக்கீரையை நன்றாக அரைத்து சாறு எடுத்து மிளகுத்தூள் மற்றும் தேன் கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் நன்கு பசி எடுக்கும். முடக்கத்தான் கீரையை சின்ன வெங்காயம், சீரகம், மஞ்சள் தூள் ஆகியவற்றை சேர்த்து கஷாயமாக்கி சாப்பிட்டு வந்தால் நன்றாக பசி எடுக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.